நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ myv3adsல இன்றைக்கி ஒரு நல்ல தகவல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக myv3ads மேலே இருக்கக்கூடிய அந்த வழக்கு நீடிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்குது. ஸோ அதுக்காக வேண்டி இந்த வழக்கினுடைய தன்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், சீக்கிரமாக தீர்ப்பு வழங்கணும் அப்படின்றதன் அடிப்படையில் myv3ads நிறுவனம் வந்து நீதித்துறைக்கு ஒரு கடிதம் கொடுத்துருக்கிறதா சொல்லப்பட்டாங்க. அதாவது தற்போதைய வழக்கில் எத்தனை நபர்கள் வந்து myv3adsக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, காவல்துறை அதன் மீது எடுத்துள்ள நடவடிக்கைகள் என்ன அப்படின்றத நாங்கள் தெரிஞ்சுக்கணும், தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு மனு கொடுத்துருக்குறாங்க நீதித்துறையிடம். ஸோ நீதித்துறை அதை பேஸ் பண்ணி வந்து காவல்துறைக்கு இந்த மாதிரி அந்த வழக்கினுடைய தற்போதைய நிலைமை என்ன அப்படின்றத நீங்கள் நீதித்துறைக்கு கூடிய விரைவில் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இன்றைக்கி ஜூலை 2ஆம் தேதி காவல்துறை வந்து myv3ads கேஸினுடைய update என்ன அப்படின்றத நீதித்துறையிட்ட இன்றைக்கி ஒப்படைக்கப்படுவாங்க. ஸோ அதோட அடிப்படையாக கொண்டு இன்றைக்கி ஹியரிங்கு நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஹியரிங்கு எவ்வளோ நேரத்துக்கு நடக்கும், எப்போ முடியும் அப்படின்றது தெரியல. மேபி ஈவினிங்கு கூட ஆயிடலாம். அதனுடைய update என்ன அப்படின்னு நம்மளுக்கு தகவல் கிடைக்கிறதுக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ myv3adsக்கு எதிராக இந்த ஹியரிங் வருமா அல்லது சாதகமாக வருமா அப்படின்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சீக்கிரமாக ஒரு நல்ல தீர்ப்பு வந்தால் உறுப்பினர்கள் இடத்துல ஒரு சுமூகமான நிலை உருவாகும். ஏன்னா டெய்லியும் டெய்லியும் ஒவ்வொரு பிரச்சனையும் அவங்க எதிர்கொண்டுக்கிட்டே இருக்கிறாங்க, வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கேஸை நம்மளால் இழுத்துக்கிட்டு போயிட்டே இருக்குது. வீட்லேயும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்துடும் நாளைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கின இடத்துல பதில் சொல்கிறதுக்கு கூட அவங்களுக்கு சூழல் சரியாக இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழலில் myv3ads கம்பெனியும் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணியிருந்த மக்களினுடைய நிலைமையும் ரொம்ப ஒரு சோகமான நிலையில தான் இருக்குன்னே சொல்லலாம். ஸோ ஈவினிங்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல முடிவு கிடைச்ச சந்தோஷம். அது எப்படி வரும், அதில் இன்னும் ஒரு வாரம் 2 வாரம் ஹியரிங் போயிட்டு ஏதாச்சும் தள்ளி போகுமா, இல்லை இன்றைக்கே ஏதாச்சும் ஒரு நிலையான பதில் வருமா அப்படின்றது வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நல்லதே நினைப்போம், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அந்த update என்ன அப்படின்றது எனக்கு தகவல் கிடச்சதுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஈவினிங் வீடியோவாக update பண்ணுறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.